கிட்டத்தட்ட ஒரு கேரளா சம்பவம் மாதிரி திருமணமாகி ஒரு 25 நாட்கள்லயே கணவனுக்கு விஷம் கொடுத்த மனைவி.
இந்த விஷம் வச்ச பெண்ணு பேர் சாலினி. அரேஞ்ச் மேரேஜ் நிச்சயம் திருமணம் பண்ணுறாங்க. திருமணம் பண்ணிட்டு முதல் இரவில் அந்த பொண்ணு சொல்லுது, நான் உங்களோடு வாழ விரும்பவில்லை. ஏன்னா அந்த கல்யாண வீடியோவில் உட்காந்துருக்க ஸ்டில்ஸ் எல்லாம் இருக்குது, அப்படியே அப்படியே உட்காந்துருக்கு. இந்த சிலைன்னு சொல்லுவாங்கள்ல, கொஞ்சம் கூட விருப்பம் இல்லாத ஒரு மனநிலை. பரவாயில்ல, அந்த கலையரசன் ஜென்டில்மேன், யார் இந்த விஷம் வச்சது பாருங்க, அவன் ஜென்டில்மேன். அடுத்த நாள் அவங்க உறவுக்காரர்களை கூப்பிட்டு, இல்லை உங்கள் பொண்ணு நீங்கள் தயவுசெய்து அழைச்சிட்டு போயிருங்க, ஏன்னா அது விருப்பம் இல்லைன்னு சொல்லிடுச்சு, அதுக்கப்புறம் அது சரியாக வராது அப்படின்னு சொல்கிறான். இந்த அது ஒரு எவ்வளோ பெரிய ஜென்யூனாட்டி வேணும் தெரியுமா அது சொல்கிறதுக்கு.
நான் பொண்ணை எடுத்துன்னு போய்ட்டு அவங்க வீட்டில் விட்டுட்டு வந்துட்டேன் சார். பொண்ணு மேலே சந்தேகமாக இருக்குன்னு விட்டுட்டு வந்தவுடனே, நீ எதுக்கு பொண்ணை போய் விட்டுட்டு வந்த, பொண்ணு வந்து உன்கூட தான் இருக்கணும், அதை நீ தாலி கட்டிட்ட, நீ தான் அதை வச்சு வாழணும் அப்படின்னு சொன்னாங்க சார்.
அவன் உறவுக்காரங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அதான் தப்பு, அங்கே தான் தப்பு ஆரம்பிக்கும், crime அங்கே தான் ஸ்டார்ட் ஆகுது. இல்லை இல்லை அதெல்லாம் போனால் சரியாயிடும், கொஞ்சம் நாள் ஆனால் சரியாயிடும் அப்படின்றாங்க. ஆனால் சரி எப்படிங்க ஆகும்? ஆனால் அதுக்காக வேண்டி இந்த பொண்ணு செஞ்சது மாபெரும் அயோக்கியத்தனம். கூல்ட்ரிங்க்ஸில் கலந்து கொடுத்துருக்கு விஷத்தை. எதை நம்பி யார் குடிக்கிறதுன்னு தெரியல. சமீபத்தில் கேரளாவில் தூக்கு தண்டனை கொடுத்தாங்க பார்த்தீங்களா? இப்போ என்ன பண்ணிருக்கு, தினம் வந்து இந்த கூல்ட்ரிங்ஸில் அது மாத்திரையை போட்டு போட்டு பாட்டம் டக்கர் அடி, பாட்டம் டக்கர் அடின்னா, பாட்டம் டக்கர்னா அப்படியே அடிச்சுட்டு வைக்கிறது. அடிச்சுட்டு அடிச்சுட்டு வச்சோன்னா அவன் என்னைக்கெல்லாம் அடிச்சுட்டு வந்தானோ அன்னைக்கெல்லாம் வந்து இவன் வந்து நோய்வாய்ப்படுறான். சட்டம் ஃபேவராக இருக்குன்னு இஷ்டத்துக்கும் வளைச்சிக்கிறாங்க. தப்பிக்கவே முடியாது இனிமேல் கிரைமெல்லாம் பண்ணிட்டு. தயவுசெய்து crime பண்ணுங்கிற மனநிலை இருந்தால் எல்லாரும் மைண்டை மாற்றிக்கங்க. பண்ண முடியாது, தப்பிக்கவே முடியாது.
நீங்க சொன்ன மாதிரி ஆண்கள் மேல ஈஸியா ஒரு குற்றத்தை சொல்லிட முடியும், அதை நம்ப வச்சிட முடியும். ஆனா பெண்களுக்கு வந்து சட்டம் சாதகமா இருக்குன்றனால நம்ம என்ன எக்ஸ்ட்ரீம் வேணா போலான்னு ஒரு சிலர் அப்படி நினைக்கிறாங்க.
என்ன தைரியம்னா, தங்களை விட நம்பிக்கைக்கு பாத்திரமானவர்களை கொல்றது ஈஸி. இப்போ நான் இருக்கிறேன்னா நான் எப்பயுமே ஒரு அலர்ட்டாகவே இருப்பேன், பப்ளிக்கிட்ட ஒரு அலர்ட்டாகவே இருப்பேன். ஆனால் எங்கே நம்ம ஜாக்கிரதையாக இருக்க மாட்டோம், நம்ம வீட்டில் ஜாக்கிரதையாக இருக்க மாட்டோம். வேண்டியது
இல்ல அது நம்ம வீடுன்னு ஒரு பாதுகாப்பு உணர்வு.
நமக்கானவர்கள் அப்படின்னு ஜாக்கிரதையாக இல்லாத இடத்துல நமக்கு விஷம் வச்சா என்ன பண்ணுறது? திருமண பேச்சு பேசுகிறாங்களா, அந்த பொண்ணுக்கிட்ட குறைந்தபட்சம் உங்களை பிடிக்குதான்னாது கேட்டுருங்க. பாரு பிடிக்கலன்னா இப்பயே சொல்லு, நீ நானும் போயிடலாம். மனப்பூர்வமாக என்னோட திருமண வாழ்க்கை நடத்துகிற மாதிரி இருந்தால் வா. இல்லை வந்துக்கிட்டு அங்கே ஒரு சேனல் சேட்டிங் பண்ணிக்கிட்டு, இதுவே முதல் ராத்திரி போய் வீடியோ கால் பண்ணியிருக்கு. யார்? சாலினி, பழைய கணவனுக்கு. அப்போ தான் இவன் பார்த்துட்றான்.
ஃபஸ்ட் நைட் அன்றைக்கி பொண்ணு வந்து ஒரு பையன் கூட பேசிகிட்டு இருந்தது சார் வீடியோ காலில். யாருன்னு கேட்டேன் சார். அது யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிவிட்டு வச்சிருச்சு சார்.
உன்னை நம்பி அவன் வேலைக்கு போகிறான், உனக்காக அவன் ரத்தத்தை சிந்துறான். இவங்க எல்லாம் பெரிய பெண்கள்லாம் பெரிய தியாகிகள் போல பேசுகிறாங்க நெறியாளர் எல்லாரும். பெண்களை திட்டினா நம்மளாம் ஃபெமினிஸ்ட் கொந்தளிச்சிருவாங்க. ஆனால் ஆண் தாங்க தியாகி. பாவங்க அவன். பிறந்து போ, அப்பா அம்மாவுக்கு உழைச்சி போடு, அப்புறம் பொண்டாட்டி பிள்ளைக்கு உழைச்சி போடு, அப்புறம் செத்து போயிடு.
Galatta நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இன்னைக்கு நம்மோட வழக்கறிஞர் Tamilvendan இருக்கார். அவர்கிட்ட நிறைய விஷயங்களை பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா.
சார், சமூகத்துல நிறைய விஷயங்கள் நம்ம ஏற்கனவே பேசியிருந்தாலுமே கூட அதே மாதிரி திரும்ப திரும்ப நடக்குது அப்படின்னு பார்க்கணும். இப்போ கூட வந்து கிட்டத்தட்ட ஒரு கேரளா சம்பவம் மாதிரி திருமணமாகி ஒரு 25 நாட்கள்லேயே கணவனுக்கு விஷம் கொடுத்த மனைவி அப்படின்றது. இந்த மாதிரியான செய்திகள்லாம் பார்க்கும்போது உண்மையாவே எங்க சமூகம் போயிட்டு இருக்குன்ற மாதிரியான கேள்விகள் தான் நமக்குள்ள வருது. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? இது இது நிறைய நடக்குதுன்னு நம்ம பார்க்கணும்.
இது வடிவேல் ஜோக் ஒன்று இருக்கும். கணவன்லாம் ரப்பர் பேண்ட் மாதிரி பிடிக்கலன்னா கழட்டி போட்டுறணும், கல்யாணம் பண்ணிட்டு கொலை பண்ணுறதா பேசணும்னு சொல்லுவது. என்னடி பூரா பூரா இப்படி கிளம்பிட்டீங்க அப்படிம்பார் வடிவேல் அந்த படத்தில். நல்லா நகைச்சுவையாக இருக்கும் அந்த சீன் கூட. அதுமாரி இப்போ இந்த கடலூர் மாவட்டத்தில் அயன் கருவப்பேம்பட்டி சேர்ந்த கிராமத்தை சேர்ந்த சுந்தரமூர்த்தி அவர் வந்து மாவட்ட கண்காணிப்பாளர்கிட்ட ஒரு பரபரப்பு புகார் அளிக்கிறார். ஐயா, எங்களுடைய மகன் கலையரசனை வந்து விஷம் வச்சு கொல்ல பார்த்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஐடியான்னு கேட்டால், எவ்வளோ எத்தனை வருஷம் ஆச்சுங்கன்னா 25 நாள் தான் வந்து கல்யாணம் ஆகி அப்படின்னு. அவரை வந்து மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் ஜிப்மர், பாண்டிச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் இருக்கார். பழிச்சு வரட்டவர், அதை பிரார்த்தனை பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது இந்த சாலினி, இந்த விஷம் வச்ச பெண்ணு பேர் சாலினி, அரேஞ்ச் மேரேஜ், பெரியோர்களால் நிச்சயித்த திருமணம். நிச்சய திருமணம் பண்ணுறாங்க. திருமணம் பண்ணிட்டு முதல் இரவில் அந்த பொண்ணு சொல்லுது, நான் உங்களோடு வாழ விரும்பவில்லை. ஏன்னா அந்த கல்யாண வீடியோவில் உட்காந்துருக்க ஸ்டில்ஸ் எல்லாம் இருக்குது, அப்படியே அப்படியே உட்காந்துருக்கு. இந்த சிலைன்னு சொல்லுவாங்கள்ல, கொஞ்சம் கூட விருப்பம் இல்லாத ஒரு மனநிலை உட்காந்துருக்கு. அப்புறம் கல்யாணம் முடிஞ்சிருது, முதல் இரவு நடக்குது. அப்போது வந்து அது சொல்லுது, இல்லை என்னை தொடாத, நான் வந்து வேற ஒருத்தனை விரும்புகிறேன், நான் அவனோட தான் போகணும், நான் என்னை கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்கன்னொடனே பரவாயில்ல. அந்த கலையரசன் ஜென்டில்மேன், யார் இந்த விஷம் வச்சது பாருங்க, அவன் ஜென்டில்மேன். அவன் அடுத்த நாள் அவங்க உறவுக்காரங்களை கூப்பிட்டு, இல்லை உங்கள் பொண்ணை நீங்கள் தயவுசெய்து அழைச்சிட்டு போயிருங்க, ஏன்னா அது விருப்பம் இல்லைன்னு சொல்லிடுச்சு, அதுக்கப்புறம் அது சரியாக வராது அப்படின்னு சொல்கிறான். அது ஒரு எவ்வளோ பெரிய ஜென்யூனாட்டி வேணும் தெரியுமா அதை சொல்கிறதுக்கு. தான் கல்யாணம் ஆகிட்டு, கல்யாணம் செலவாயிட்டு, எல்லாம் ஆகிட்டு, இனிமேல் கலையரசனுக்கு பார்த்தாலும் ரெண்டாவது தான், ரெண்டாம் நேரம் தானே கணக்குப்படி. திருமணம் ஆகி ஒரே நாளில் அவளோட வாழலை என் பொண்ணு, இவன் மேலே என்ன குறை இருந்ததோ, நமக்கு பேசுறதுக்கு வாய் இருக்குது பாருங்கன்னு பாம்பு நாக்கு, நான் ரெண்டு நாக்கு என்ன வேணுமோ பேசுவாங்க. அவர் நல்லா சரத்குமார் படத்தில் இருப்பார், ஒரு பொண்ணு வாழாமல் வந்துட்டா வாழா வெட்டிடா நாட்டாமையில், ஆனால் ஒரு ஆம்பளை நீ பொம்பளாட்டியோட வாழலைன்னா வாழ்க்கையை வெட்டின்னு. புரிதல் நல்லா இருக்கும் அந்த அந்த விஷயம்லாம் ரொம்ப. அது மாதிரி படங்களே இப்போ வர்றதில்லைங்க. அதெல்லாம் சமுதாயத்துக்கு வேணுங்க. அந்த மாதிரி படங்கள்லாம் சொல்லி டீச் பண்ணணும். அப்படின்னா அவங்க உறவுக்காரங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அதான் தப்பு, அங்கே தான் தப்பு ஆரம்பிக்குது, crime அங்கே தான் ஸ்டார்ட் ஆகுது. இல்லை இல்லை அதெல்லாம் போனால் சரியாயிடும், கொஞ்சம் நாள் ஆனால் சரியாயிடும் அப்படின்றாங்க. அதெல்லாம் சரி எப்படிங்க ஆகும்? ஒரு மைண்டு ஃபிக்ஸ் வச்சு. ஆனால் அதுக்காக வேண்டி இந்த பொண்ணு செஞ்சது மாபெரும் அயோக்கியத்தனம். இவனை விட்டு விட்டு போயிருக்கு, இவன் தான் இவன் ஜென்டில்மேனாக இருக்கான். இந்த மாதிரி எங்கள் வீட்டுக்காரவங்க இப்போ அவங்க ஒன்றுமே புரியல உங்களுக்கு, நான் உன்னோட வாழ முடியாது, ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் சூசைட் பண்ணிப்பேன், இல்லை உன்னைய கொலையே பண்ணிடுவேன், நான் போகிறேன், இந்தா நீ போட்ட நகையெல்லாம் நீயே வச்சுக்க, எங்கள் வீட்டில் போட்ட நகையெல்லாம் எங்கள் அப்பா அம்மா வருவாங்க அவங்கள்ட்ட கொடுத்துரு, நான் போகிறேன்ட்டு போயிட வேண்டியதான். நெறியாளர் உன்னை ஒன்றுமே ஒன்று, இந்த உலகம் ரொம்ப பறந்து விரிந்த உலகம், போயிட்டே இருக்க வேண்டியது இதில்
இல்ல, அது திருமணத்துக்கு முன்னாடியே அந்த பொண்ணு செய்ய வேண்டிய ஒண்ணு அப்படின்றது தான் நிறைய.
திருமணத்துக்கு முன்னாடியே செய்ய வேண்டிய ஒன்று திருமணத்துக்கு பின்னாடி இப்போ செய்கிறாங்க. இது ரொம்ப பெரிய அஃபென்ஸ். இது இவன் பாவம் இல்லையா? ஒருத்தனும் கல்யாணம் ஆகுறது, அதுவும் 90s kids எல்லாம் இருக்க போகிறான். அவெல்லாம் கல்யாணம் பண்ணுறத என்னமோ எப்படி சொல்கிறது, ஒரு வீடு கட்டுறதோட பெரிய சிரமம். பொண்ணு பார்த்து அவன் கல்யாணம் பண்ணி முதலிரவு வரையும் போயிட்டான், அந்த ஸ்டேஜ் வரைக்கும் போயிட்டான். அவனோட எதிர்காலம் எவ்வளோ பாதிக்கும். பொழைச்சிக்கணும் அவன். பொழைச்சிக்கலன்னா அவன் சுந்தரமூர்த்திக்கு ஒரு புள்ள இருக்காத, செத்து போடுவானே, புத்திர சோகம் வந்துடாதா? கல்யாணம் பண்ணி வச்சு நம்ம மருமகளே கொண்டுட்டு போயிட்டுங்கிற வேதனை வந்துடாதா? உங்கள் அப்பா அம்மாவுக்கு பெருமை வந்து சேர்ந்துருப்பான். சாலினியோட அப்பா அம்மாவுக்கு பெருமை வந்து சேர்ந்துருமா, தம்ம மகன் இப்படி பண்ணிட்டான்னு. இப்போ காவல்துறையினர் வந்து புதுச்சத்திரம் போலீஸ்காரர் வந்து விசாரணை போட்டு கூல்ட்ரிங்க்ஸில் கலந்து கொடுத்துருக்கு விஷத்தை. எதை நம்பி யார் குடிக்கிறதுன்னு தெரில. சமீபத்தில் கேரளாவில் தூக்கு தண்டனை கொடுத்தாங்க பார்த்தீங்களா?
ம்.
இப்போ என்ன பண்ணியிருக்கு, தினம் வந்து இந்த கூல்ட்ரிங்க்ஸில் இதை மாத்திரையை போட்டு போட்டு பாட்டம் டக்கர் அடி, பாட்டம் டக்கர் அடின்னா, பாட்டம் டக்கர்னா அப்படியே அடிச்சுட்டு வைக்கிறது.
ம். ம்.
அடிச்சுட்டு அடிச்சுட்டு வச்சோன்னா அவன் என்னைக்கெல்லாம் அடிச்சுட்டு வந்தானோ அன்னைக்கெல்லாம் வந்து இவன் வந்து நோய்வாய்ப்படுறான்.
ம்.
எப்படி சந்தேகம் வருது பாருங்க. லவ்வர், எதிர்கால மனைவி, இதில் டிக்டாக் வேறு பண்ணுறாங்க அடிச்சுக்கிட்டே.
ம்.
ஒரு கட்டத்தில் உடம்பு அப்படியே கொலாப்ஸ் ஆகுது. மருத்துவமனை கொண்டு போகிறாங்க. கிட்னி லிவர் இவரெல்லாம் அது பேர் கொலாப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. டக்கு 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 டக்குன்னு அடி வாங்க எல்லா ஆர்கனும் அடி வாங்கக்குள்ள இது எப்போல்லாம் இது நடந்துச்சுன்னா அந்த பொண்ணை பார்த்துட்டு வர்றப்பெல்லாம் இவன் டேமேஜ் ஆனான்னு அவங்க அப்பா சொல்லுவல.
ம். ம்.
விசாரணையெல்லாம் தெரிய வருது, வேற ஒரு மிலிட்ரிக்காரர் கல்யாணத்துக்கு ரெடி ஆகிட்டார், அவங்க நல்லா வசதி வாய்ப்போடு இருக்குது, அதுக்கு இவனை கொல்லணுமாங்க. இப்போ இன்னைக்கு ஒன்று சம்பவம், அதாவது வாட்ஸ்அப்லேயே மெசேஜ் பண்ணியிருக்கு, கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்னவனுக்கு எலி பேஸ்ட்டை கொடுத்துட்டு, கொடுத்தது டீ இல்லைடா விஷம்.
ஆமா.
அந்த ஒரு படத்தில் சொல்ல பாரு, லட்டில் வச்சேன்னு பார்த்தியாரா,
ஆ.
அயன் படத்தில் லட்டில் வச்சேன்னு பார்த்தியா தாசு, நெட்டில் வச்சேன் பாருங்க வீலை கட்டி விட்டு. அந்த மாதிரி உனக்கு கொடுத்தது டீன்னு நினச்சியாடா, அது எலி டீடா, அது சாக போகிற நீ அப்படின்னு மெசேஜ் பண்ணுது. என்ன எப்படி இறங்கிட்டாங்க. இது எப்போ தெரியுமா நடந்துச்சு? சுமார் ஒரு 2008, ஆமாம் 2008கள், ஆமாம் எக்ஸாக்ட்லி 2008-10 அப்படி வச்சுக்கோங்க. சென்னை தம்பதியினர் கல்யாணம் பண்ணுறாங்க, அரேஞ்ச் மேரேஜ்.
ஓகே.
அழகாக மூணாரில் போய் பகலில் பார்த்தீங்கன்னா இந்த போட்டிங்ஸு பெடலிங்கெல்லாம் பண்ணுறாங்க.
ம்.
அதெல்லாம் ஃபோட்டோஸ் இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக ரூமுக்கு போகிறாரு. ஹனிமூன் போனவர்.
ம்.
ஹனிமூன் போயிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவரில் தட்டப்பட்ட தட்டப்பட்டன்னு கதவை தட்டுறாங்க. திறந்து பார்த்தா ஒரு 4 பேர் பூந்து போட்டு தள்ளுறாங்க.
ம்.
சம்பவ இடத்துலேயே அவுட் ஆவார். அவுட் ஆகிட்டு இந்த ட்ராமா பண்ணிடுது. 4 பேர் வந்து அடித்து போட்டுட்டு நகையெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு. நீங்கள் எந்த ஊர்? மெட்ராஸ். போலீஸ் என்ன கேட்டுக்கிட்டு இருக்குதுன்னு காதில் பூவை வச்சுருக்கான்.
ம்.
நீ எந்த ஊர்? மெட்ராஸ். லாட்ஜில் ரூமு. இங்கே வந்து உங்களை திடீர்னு வந்து பிளான் பண்ணி உங்கள் நகையை எடுத்துகிட்டு போகிறாங்களா?
ஹனிமூன் போகிறவங்க நகையெல்லாம் பெருசாக போட்டு போக மாட்டாங்க. ஏன்னா ஃபால்ஸ்லேயே குளிப்பாங்க, தண்ணி நகை கட்டிட்டு போயிடும். அது விட்டு இவ்வளோ விஷயங்கள் இருக்குன்னு சொல்ல வர்றேன்.
புரியுது.
யதார்த்தமே இவ்வளோ இருக்குது. நகையெல்லாம் ரிஸ்க்கு லாட்ஜு இதெல்லாம் வச்சுட்டு போக மாட்டாங்க. அப்படியே அந்த பொண்ணை கேட்ச் பண்ணால் பழைய லவ்வரை வர சொல்லி கல்யாணம் பண்ணி போட்டு தர்றாங்க. இதுக்கு நான் இன்னொரு டேட்டா ஒன்று சொல்கிறேன். இது கொஞ்சம் பரபரப்பான டேட்டா தான் இது. ஆனால் இப்போ என்ன ஆகுதுன்னா, நேரடியாக வீட்டில் போய் நான் இந்நேரம் லவ் பண்ணுறேன் அப்படின்னா வீட்டில் ஒத்துக்க மாட்றாங்க. அதுவே ஒரு அறியாமை தான். ஒத்துக்க மாட்றாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, ஒருத்தனை கல்யாணம் பண்ணிடுறது, ஒரு அப்பாவியை வீட்டில் பார்க்குறாங்கல்ல, ஒரு அம்பியை கல்யாணம் பண்ணிடுறது. ஆல்ரெடி ஒரு ரெமோ வெயிட்டிங்கு, ஒரு அம்பியை கல்யாணம் பண்ணிடுறது. நகையெல்லாம் போட்டுருவாங்க, கார் வாங்கி கொடுப்பாங்க, பைக்கு, கல்யாணம் எல்லாம் பண்ணிடுவாங்க. போயிட்டு அவனை தொடவே விடுறதில்ல. அங்கேருந்து வந்து அவனுக்கு ஆண்மை சரியில்லை, குடிக்கிறான். இப்போ சிம்பிளாக சொல்லிட்டு போயிடலாம். நிறையா குடிச்சிட்டு அடிக்கிறான்னா முடிஞ்சு போச்சு, எல்லோரும் ஏற்றுப்பாங்க, உண்மை தானே, அப்படி இருக்கும்ல அப்படின்னு சிம்பிளாக சொல்கிறேன். பெரிய லாஜிக்கெல்லாம் தேவையில்லை, போதும்.
இல்ல, அது சொன்னாலே போதுமே அப்படின்னு.
குடிக்கிறான், குடிச்சிட்டு வந்து அடிக்கிறான் அப்படின்னு கதையை முடிச்சிட வேண்டியது.
ஓகே.
வாழாமல் வீட்டுக்கு வந்துட வேண்டியது. வந்தோன்னா அப்புறம் உடனே ஒரு டிவோர்ஸ் நோட்டீஸ் ஸ்பீடாக மூவ் பண்ணுறது. அணிச்சு இடிச்சு அவன் வந்து பாவம் பேன்னு நிற்பான் கோர்ட்டில், பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். பெண்களும் பல இடத்துல பாதிக்கப்படுறாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. சும்மா நம்ம ஒரு சார்பாக பேச வேண்டாம்.
இல்ல, இந்த மாதிரி செய்தி ஒட்டி பேசும்போது இப்படியும் நடக்குதுன்றது தான்.
இப்படி தான் பேசி ஆகணும். நான் வேறு நேரேட்டிவ் கட் பண்ண என்னால் அமைக்க முடியாது.
ஆ.
அவனும் பாவமாக இருக்கும். நான் எங்கே சார் குடித்தேன், நீங்கள் வேறு சார், நான் டீ டோட்டல் சார் அப்படிம்பா. உண்மையிலே டீ டோட்டலாக இருக்கான் அவன். அவன் பாவம், அவன் தான் அம்பியாக வந்துட்டு இருக்கான், அம்பி தானே அவன். உடனே டிவோர்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அவனும் ஒரு டார்ச்சர் ஓவராகி போலீஸில் கொண்ட கம்ப்ளைண்ட் கொடுக்குறது. டைம் இது கேட்டது, வரதட்சணை கேட்டு என்ன தொல்லை பண்ணுறான், கொடுமைப்படுத்துகிறான், டார்ச்சர் பண்ணுறான்னு அவனை பிடிச்சி ரிமாண்ட் பண்ணுறது. 498 ஏவில். இப்போ கூட நீதிபதி சொன்னார், ஏங்க புருஷன் ஊரில் இருக்கான், அவனை நீங்கள் ரிமாண்ட் பண்ணலாம். அது அவங்க அம்மா அப்பா ஊரில் இருக்காங்க, அவங்கள நீங்கள் ரிமாண்ட் பண்ணலாம். வெளிநாட்டில் இருக்க அக்கா கறியெல்லாம் இதுக்கு எஃப்ஐஆர் போடுறீங்கன்னு கேட்டார் ஹைகோர்ட் ஜட்ஜி. நம்ம அக்கா வெளிநாட்டில் இருக்காங்களா, ஃபோன் மூலியமாக என் கணவரிடம் சொல்லி என்னிடம் வரதட்சணை கேட்டார்கள். எப்படி பாருங்க ட்விஸ்ட் பண்ணுறது, சட்டம் ஃபேவராக இருக்குன்னு இஷ்டத்துக்கும் வளைச்சிக்கிறாங்க. அவன் அப்படி தானே, உண்மை தானே? ஜட்ஜு கேட்குறாரு, ஏங்க நீங்கள் இப்படி எஃப்ஐஆர் போடுறீங்க, அவங்க வயசானவங்க, அவங்களாம் 90 வயசு சீனியர் சிட்டிசன் மாதிரி இருக்காங்க, கிளங்கிட்டே இருக்குது தட தடன்னு ஆடிக்கிட்டு, அவங்க வரதட்சணை கேட்டாங்களா, இது என்ன லாஜிக்கு, போடாதீங்க இந்த மாதிரிலான்னு வார்ன் பண்ணார் ஜட்ஜு. நேராக மகளிர் போலீஸ் ஸ்டேஷனில் போய் உட்காந்துட வேண்டியது, கம்ப்ளைண்ட் கொடுத்துட வேண்டியது, கொடுத்துட்டு ரிமாண்ட் பண்ணி விட்டுற வேண்டியது. அவன் போதும்டா சாமின்னு சொல்லி கோர்ட்டில் மியூச்சுவல் டைவர்ஸ்க்கே ஒத்துக்குவான் அவன். ஒத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்த பிறகு கேம் பாருங்க, கேம் ஸ்டார்ட்டு, எப்போ நடந்த கேம் அது. அப்போ அந்த பழைய காதலனோட என்ட்ரி. அப்பா என்னை ஒருத்தர் நேசிக்கிறேங்கிறாரு, கல்யாணம் பண்ணி வச்சிருங்க, நீங்கள் பார்த்த வாழ்க்கை தான் எனக்கு செட் ஆகலை அப்படின்னு விக்ரம் படத்து டைலாக்கெல்லாம் பேசுறது. நீங்கள் பார்த்த வாழ்க்கை தான் எனக்கு செட் ஆகலை, நான் பார்த்த வாழ்க்கையாவது எனக்கு செட் ஆகட்டும். பெற்றோர்களும் இந்த பொண்ணு வாழாவட்டியாக வச்சுக்க முடியாது வீட்டில் நிறைய ஆளார், அது பல பிரச்சனை அது. சரி ரைட்டுப்பான்னு சொல்லிட்டு அப்படியே அழகாக அந்த நகை நட்டோட போய் அந்த பையனோட செட்டில் ஆயிடுறது. இது நடக்குது, இது ட்ரெண்டு. இது இது ட்ரெண்ட். இது இப்போதைக்கு.
இது அது போக இந்த பிரியாணிக்கு ஆசைப்பட்டு குழந்தைகளை கொல்றது இப்ப அந்த மாதிரி எல்லாம்.
பிரியாணிக்காக, கள்ளக்காதலுக்காக, கள்ளக்காதலுக்கு ஆசைப்பட்டு.
ம்.
யார் நீங்கள்? குன்றத்தூர் இஷ்யூ தானே சொல்கிறீங்க?
அபிராமின்னு.
அபிராமி குன்றத்தூர், அவன் பேர் சுந்தரம், அந்த பிரியாணி கடைக்காரன் பிரியாணி சுந்தரம்.
பிரியாணி கடையெல்லாம்.
அவன் கணவன் வந்து பேங்கில் ஏடிஎம்மில் கொண்டு போய் பணம் ஃபில் பண்ணுவாங்களா அந்த ஏஜென்சி.
ம்.
நல்ல வருமானமான தொழில், அழகான மனைவி, 2 குழந்தைகள். அன்னைக்கு சாயந்தரம் ஸ்கூல் விட்டு வந்து டிக்டாக் பண்ணியிருக்காங்க. இந்த 2 குழந்தைங்க இந்த வீட்டு பாடம் எழுதிட்டு இருக்கு. இவன் எந்நேரமும் மேக்கப் போட்டுட்டு டிக்டாக் தான். இப்போ டிக்டாக்னு ஒரு செயலி இருந்துச்சு. இந்த உலக பைத்தியங்களே உருவாக்குது பாருங்கள். டிக்டாக்கு, இன்ஸ்டாகிராமு, மோஜி, மியூசிக்கலி எல்லாம் பைத்தியம் பைத்தியமாக உருவாகுது. அடிச்சுக்கிறானுவோ, மோதிக்கிறானுவோ, இந்த புளுவேல் விளாண்டு கொலை பண்ணிக்கிறானுவோ, ஃப்ரீ ஃபயரு. ஏங்க கை நிறைய ஆபத்துங்க இது, வெடிகுண்டுங்க இது, இது வெடிகுண்டு, இது வெடிச்சிடும், என்ன வேணுமோ நடக்கும் அதில். அப்போ வந்து அவனோட பழக்கம் ஏற்படுது. அதுலேயும் ஒரு தப்பு நடந்துச்சு, அதையும் சொல்கிறேன்.
ம்.
ஏன்னா நீங்கள் மேலோட்டமாக எல்லாருமே தெரிஞ்சு வச்சிருக்க, அதுலேயும் ஒரு தப்பு இருக்குது.
ஆ.
இவன் ஆல்ரெடி ஓடிவிட்டான் அவனோட.
ஓ.
ஓடி போனவளை பிடிச்சாந்து வச்சு மத்துசம் பண்ணி மறுபடியும் இவனோட வாழ வைக்கிறாங்க.
ம்.
அதான் ஓடி போயிட்டா, ஒன்ஸ் முடிவெடுத்துட்டா, டிசைடிங். அதுக்கு பிறகு அவங்கள ரீயூனியன் பண்ணுறதுங்கிறது முட்டாள்தனம். நெறியாளர், உங்களுக்கு எனக்கு செட் ஆகலைன்னா ரொம்ப டீசெண்டாக இல்லைப்பா, உங்களுக்கு எனக்கும் அந்த அந்த சிரித்து மூஞ்சி ஒருத்தர் ஒருத்தன் எச்சி துப்பி பிரியறதை விட சிரிச்சுக்கிட்டே பிரிகிறது பெட்டர்னு சொல்கிறேன்.
விலகிறது.
அதுதான் நல்ல விஷயம். இது இது not only இதுக்கு மட்டும் சொல்லலை, ஃபேமிலிக்கு மட்டும் சொல்லலை, எல்லா உறவுகளுமே ஒரு கட்டத்தில் நட்பாக இருந்தால் கூட ஜென்டலாக பிரிஞ்சிருங்க, பிரிஞ்சிருங்க.
ம். எதுவா இருந்தாலும். ஒரு நட்பா இருந்தா கூட ஒரு புரிதல் இல்லையா விலகிறது நல்லது.
தயவுசெய்து அதுக்கு மேலே அந்த நட்பை மேலே மேலே கசப்பாக்கி டீசெண்டாக பிரிஞ்சிங்கன்னா திருப்பி ரீயூனியன் ஆகிக்கலாம்.
ம். ம்.
ஒரு சந்தர்ப்பத்தில் சரி விடுறா, தெரியாமல் பண்ணிட்டான், அதில் என்ன இருக்குது அப்படின்ட்டு போயிடணும்.
ம்.
பறந்துபட்டு பார்வையில் இருக்கணும். ஓடி போயிடுறா, பிடிச்சாந்து வச்சு மறுபடியும் குடும்பம் நடத்துகிறாங்க.
ம்.
குடும்பம் நடத்தினோடனே அப்போ என்ன செய்கிறான், அவன் மாத்திரை கொடுக்குறான். அந்த மாத்திரையோட பேர் என்ன தெரியுமா? மென்சோபெட்டா ப்ளஸ்.
ம்.
அது எதுக்காட்டி போடுறதுன்னா, இன்டர்கோஸ்ட் ஆகி 1 or 2 டேஸில் போட்டால் அந்த மாத்திரை வேலை செய்யும்.
ம். ம்.
போய் உன் கர்ப்ப பையை க்ளீன் பண்ணி, யுட்ரஸை போய் க்ளீன் பண்ணி அந்த ஆணுடைய செமனை வந்து வெளில எடுத்துகிட்டு வரும்.
ஓ.
அது ரொம்ப எளிமையாக சொல்லிட்டேன்.
ஆ.
கிட்டத்தட்ட ஒரு மண்வெட்டியை வச்சு வெட்டி எடுக்கிற அளவுக்கான வலி இருக்கும் அதில்.
ஆ. ம்.
அந்த டேப்லெட்டு, அந்த டேப்லெட்டை அந்த குழந்தைக்கு கொடுத்துருக்காரு. அந்த குழந்தை கர்ப்பப்பையே வளர்ந்துருக்காது, சின்ன குழந்தை தானே, ஒரு ஆர்கன் இருந்திருக்கும். ஆண் குழந்தைக்கு இப்படி ஒரு ஸ்டொமக் பெயின் இருந்திருக்கும். கத்தி இருக்குங்க 2 குழந்தையும். அதில் ஒரு குழந்தை சாவாமல் கிடந்திருக்கு. நெஞ்சு மேலே ஏறி உட்காந்து பிரீத்திங்கை பிடிச்சி கொலை பண்ணுறா அவ. அந்த பெட்டு இருக்குல்ல, அந்த குழந்தைங்க அந்த இறுதி போராட்டம் ஒன்று பண்ணோம்ல உயிருக்கு, அப்படி கையால் பிச்சு அள்ளி இருந்தது. அந்த ஆய்வாளரோட நான் போயிருந்தேன் அந்த சம்பவ இடத்துக்கு. இப்போ அந்த ஆய்வாளர் எங்கே இருக்கார்? தாழம்பூரில் இருக்கார். சார்லஸ் அவர் பேர், இன்ஸ்பெக்டர். தாழம்பூர் போலீஸ் ஸ்டேஷன் இருக்குல்ல, அங்கே இருக்கார், இப்போ ஆய்வாளராக இருக்கார். அவரோட போன தொட்டு எனக்கு இவ்வளோ விஷயம் அது தெரியும்.
அடுத்த பாட்டி பார்த்தீங்கன்னா பண்ணிவிட்டு புருஷனுக்காக வெயிட்டிங், அவனை போட்டு தள்ளுறதுக்கு. பட் அவன் வர்றதுக்கு டிலே ஆகுது. அன்ஃபார்ச்சுனேட்டாக அவன் பணம் நிரப்ப போன வண்டி பஞ்சர் ஆகிடுது. அதனால டிலே ஆகி டயர் மாற்றி வரது லேட் ஆகுது. அதுக்குள்ளே சுந்தரத்தை கான்டாக்ட் பண்ணுறான், இல்லை நீ உடனே வெளியாகிடு. இல்லை டிலே ஆக ஆரம்பிச்சுட்டு வீட்டை சாத்தி வச்சுட்டு ஓடிடுறான். வந்து 10 2 குழந்தைங்க மாட்டு போயிருந்தா எப்படி இருக்கும்? ஓடி போய் கோயம்பேடு வந்து பஸ் ஏறுறாங்க. அதில் கூட அந்த வீடியோ கிளிப்பிங்ஸ் எல்லாம் போலீஸ் எடுத்தாங்க. ஃபோன் டீட்டெயில்ஸ் உடனே எடுத்துருவாங்க நிறையாளரே, எங்கேயும் எஸ்கேப் ஆக முடியாது. இந்த டவர் மேலே இருக்குல்ல, இந்த லொக்கேஷன் டியூரேஷனில் இப்போ எத்தனை பேர் இருக்கிறாங்கிறது போலீஸ் ஹாஃப் அன் ஹவரில் சொல்லிடுவாங்க. தப்பிக்கவே முடியாது இனிமேல் க்ரைமெல்லாம் பண்ணிட்டு. தயவுசெய்து crime பண்ணுங்கிற மனநிலை இருந்தால் எல்லோரும் மைண்டை மாற்றிக்கங்க, பண்ண முடியாது, தப்பிக்கவே முடியாது. அப்புறமா அவளை பிடிச்சி போய் கன்னியாகுமரி போயிட்டா. அங்கே போய் பிடிச்சிட்டு வர்றாங்க. அந்த பெண்ணுடைய அந்த அபிராமியோட அப்பா அம்மாவை நான் போய் மீட் பண்ணேன். இந்த ஆய்வாளரோட போய். அவங்க ஒரு ஃப்ளாட்ஸில் இருந்தாங்க. அந்த ஒரு டீ 2 பிரிட்டானியா பிஸ்கட் 2 வச்சு அந்த படைப்பாங்க தெரியுமா, அந்த 15 நாளைக்கு வரைக்கும் குழந்தை டீயும் அதுவும் வச்சு இருந்தாங்க. ஃபோட்டோட்ட எங்கள்கிட்ட விட்டு போயிருந்தாலே நாங்கள் வளர்த்துருப்போம் அப்படின்னாங்க. இதானே நிஜம். இது மாதிரிலாம் ஆயிடக்கூடாதுன்னு தான் தொட்டில் குழந்தை திட்டத்தை கொண்டு வந்தாங்க ஜெயலலிதா. இது ரொம்ப ரொம்ப அருமையான திட்டங்க. அனாதை குழந்தைகள் உருவாகக்கூடாதுன்னு சொல்லி தொட்டில் குழந்தை திட்டம் கொண்டு வந்தாங்க. அதில் கொண்டு போட்டுருங்க, நாங்கள் வளர்த்துக்கிறோம் அப்படின்னு. நல்ல திட்டம் அது. இந்த குழந்தைய விட்டு வீட்டிலே விட்டு போயிருந்தா கூட அப்பங்காரன் வந்திருக்க போகிறான், வளர்த்துக்க போகிறான், நீ ஒன்றும் கஷ்டப்படலாம் பட வேண்டாம், அப்படியே விட்டு போ, அம்மா வந்துடுறேன் போட்டு போயிட்டு இருந்தேனே. அவ்வளோவா உங்களுக்கு காமம் முத்தி விட்டது. நீ ஜெயிலில் உட்காந்து உன் காலத்தை கழிக்கிறிய, என்ன ஆகுறது? அவ்வளவுதான், அப்படியே ஓட்ட வேண்டியதான் காலத்தை, மூத்திரம் வழிகிற வரையும் போகணும்.
இல்ல அதுதான் சார். இப்போ இந்த மாதிரியான கேசஸ்ல நம்ம பார்க்குறோம் 25 நாள்ல கணவனுக்கு வந்து விஷம் அப்படின்னு. இந்த மாதிரியான ஒரு தைரியம் நீங்க சொன்னீங்க. இவ்வளவு கண்காணிப்புக்கு கீழ தான் நம்ம இருக்கோம். ஒரு தெருவுல நீங்க ஒரு கடைக்கு போயிட்டு வரணும்னா 10 சிசிடிவி கேமரால நம்ம முகம் தெரியும். நம்ம எங்க போனாலும் ஜிபிஆர்எஸ் ட்ராக்கர் வச்சு நம்ம அவங்களை கண்டுபிடிக்கலாம். இப்படி இருக்கும்போது எப்படி இந்த தைரியம் வருது? அப்ப இதுக்கான தண்டனைன்றது என்ன? ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி ஆண்கள் மேல ஈஸியா ஒரு குற்றத்தை சொல்லிட முடியும், அதை நம்ப வச்சிடவும் முடியும். ஆனா பெண்களுக்கு வந்து சட்டம் சாதகமா இருக்குன்றனால நம்ம என்ன எக்ஸ்ட்ரீம் வேணா போலான்னு ஒரு சிலர் அப்படி நினைக்கிறாங்களோ?
அதாவது ஆண்களும் ஸ்டீமாக தான் இருக்கான், நம்ம இல்லைன்னா சொல்கிறதுக்கு இல்லை.
இல்ல அதுதான் சொல்றேன். இங்க ஒரு சில பெண்களும் இப்படி பண்றாங்கன்னு பார்க்கும்போது இந்த ரேஷியோ
பெண் ஆமாம். ஆனால் ஆண்களுடைய ஸ்டீம் எப்படி இருக்குன்னா, ஒரு உங்களுக்கும் எனக்குமான ஒரு பிரேமா பசி இருக்குது.
ம்.
உங்களை நான் கொல்ல வேண்டியணும் அப்படி தவறு, அந்த அர்த்தத்தில் நான் பேசலை, அது வேறு மாதிரி ஆடியன்ஸ் நினச்சிக்க போகிறாங்க.
புரியுது, புரியுது.
உங்களை கொல்லணுங்கிறதுக்கு ஒரு எத்திக்ஸ் கற்பிக்க முடியுது.
ம்.
ஒரு என் பணத்தை வாங்கிட்டு ஏமாத்திடுறீங்க, இல்லை எனக்கு என் இடத்த ஏமாற்றிங்க, ஏதோ what ever it is, ஒரு எத்திக் ஒன்று கற்பிக்க முடியுது. இல்லை நீங்கள் என்னை கொலை பண்ணுறீங்க, விட்டா நானும் ரவுடி நீங்களும் ரவுடி, விட்டா என் மேலே நீங்கள் பாஞ்சிருவீங்கன்னு உங்களை கொலை பண்ணுறான். அதில் ஒரு எத்திக் கற்பிக்கிறான்னு. மாறல் தப்பு, நான் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் ஒரு எத்திக்.
ம்.
ஆனால் பெண்கள் செய்கிறதெல்லாம் உங்களோட ரொம்ப சமுதாயத்தில் வந்து எதிர்த்து போகிற மோத முடியாதவங்கள நீங்கள் அட்டாக் பண்ணுறீங்க. ஒரு கன்னியாகுமரியில் ஒரு வீடியோ பார்த்தோம், மாமியாவுக்கு வயசாயிட்டு அவங்கள என்ன மாதிரி அந்த மருமக அடிச்சது பார்த்தீங்கல்ல, வீடியோ viral ஆச்சு, அப்புறம் கைது பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க. இது எந்த மாதிரியான கற்பிதம்னு நான் சொல்கிறேன்.
வயசாயிட்டு இப்போ நமக்கே சொல்கிறேன், எல்லாருக்கும் முதுமை வரத்தான் போகுது, மரணம் வரத்தான் போகுது. எல்லாரும் நீ வேண்டானாலும் எல்லாம் வந்து தான் ஆகும். அது
இல்ல அதுதான் சார். இப்போ நீங்க இந்த கேஸ நம்ம
என்ன தைரியம்னா, தங்களை விட நம்பிக்கைக்கு பாத்திரமானவர்களை கொல்றது ஈஸி. இப்போ நான் இருக்கிறேன்னா நான் எப்பயுமே ஒரு அலர்ட்டாகவே இருப்பேன், பப்ளிக்கிட்ட ஒரு அலர்ட்டாகவே இருப்பேன். இப்போ நீங்கள் நெறியாளர், நீங்கள் டிவியில் பேசுகிறீங்க, நீங்களும் ஒரு கவனமாக தான் இருக்கணும். விளையாட்டாவெல்லாம் சுற்றக்கூடாது. கலாட்டாவில் இருந்துக்கிட்டு விளையாட்டாக இருந்துடாதீங்க. இல்லைன்னா நீங்கள் பேசுகிற கருத்து சில பேர் பிடிக்காது, எல்லாருக்கும் எல்லாம் பிடிக்குமா என்ன? என்னடா நீ கேள்வி கேட்டால் எங்கள் கட்சி தலைவரை அப்படின்னு மண்டையில் டங்குன்னு ஒரு கொட்டு கொட்டா என்ன செய்யறது? நம்மளும் ஜாக்கிரதையாக இருந்துக்க வேண்டியதுதான். பொது வழக்கைக்கு வந்துட்டோம்ல. ஆனால் எங்கே நம்ம ஜாக்கிரதையாக இருக்க மாட்டோம்? நம்ம வீட்டில் ஜாக்கிரதையாக இருக்க மாட்டோம். மனைவி, மாமியா, மாமனார், அப்பா, அம்மா, அக்கா, தங்கை, குழந்தைகள், இவங்கள்ட்ட ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியதில்லை.
இல்ல அது நம்ம வீடுன்னு ஒரு பாதுகாப்பு உணர்வு.
நம்ம நமக்கானவர்கள் அப்படின்னு ஜாக்கிரதையாக இல்லாத இடத்துல நமக்கு விஷம் வச்சா என்ன பண்ணுறது?
ஆ. ம். ம்.
நீங்கள் சொன்னீங்கல்ல தைரியம் இல்லைன்னு, தைரியம் இல்லை. உங்களை நம்பி சாப்பிட்றான், அவனுக்கு நீங்கள் விஷம் வைக்கிறீங்க. அதுதான் நான் யதார்த்தம். நீங்கள் சொல்கிற ஈஸியாக வீழ்த்த முடியும்.
அங்க ஈஸியா வீழ்த்த முடியும்ன்றது. ஆ.
நம்பி எங்கே தூங்குறோம்?
ஆ.
எங்கே தூங்கினாலும் நம்மள்ட்ட ஒரு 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 சின்ன அலர்ட் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் வீட்டில் அப்படி இல்லையே. ரொம்ப கேஷுவலாக எழுந்திரிப்போம், போவோம், வருவோம். ஒன்றும் இல்லைங்க. நம்ம வீட்டில் குளிக்க போகிறோம், வாட்டர் ஹீட்டர் இருக்குல்ல, அதில் கரண்ட்டு ஃபயர் ஆனாலே முடிஞ்சு போச்சு, நம்ம கதை முடிஞ்சுது. ஏன்னா கீழே பூரா வாட்ரு, எங்கே சுற்றினாலும் வெளில வர முடியாது. அப்போ எவ்வளோ ரிஸ்க்கான இடத்துல நம்ம வீட்டில் இருக்கோம். நம்மளை கொல்றது என்ன பெரிய விஷயமா? நம்மளே கொல்வது அவ்வளோ பெரிய விஷயம், எளிதான விஷயங்க. தூக்கி நங்குன்னு தள்ள ஒரு கல்லை போட்டால் முடிஞ்சு போச்சு. தூங்கிட்டு தானே இருக்கோம். அப்புறம் ட்ராமா நான் நடிக்க வேண்டியதானே. திருட வந்தான், நகையெல்லாம் அள்ளிட்டு போயிட்டான், முடிஞ்சா இன்னொரு வாட்டி ரேப் பண்ணான், ஏதோ ஒன்றும் சொல்ல வேண்டியது தானே. போலீஸ் கண்டுபிடிக்காமல் இருக்குமா? சொன்ன ஒரு மணி நேரத்தில் உங்களை பிடிச்சி வச்சிருவாங்க. அதை தான் நம்ம டீச் பண்ணுறோம். நீ crime பண்ணிட்டு தப்பிக்க முடியாது. கலையரசன் செத்து போயிருந்தா அப்போ போஸ்ட்மார்ட்டம் ஆகும். போஸ்ட்மார்ட்டத்தில் தெரியாதா? தமிழில் சொன்னால் பிரேத உடற்குறாய்வு, அட்டாப்சி. உடற்குறாய்வில் தெரிஞ்சிடும் உங்கள் உடம்புல வந்து விஷம் இருந்துச்சா இல்லையான்னு. விஷம் இருந்தால் யார் கொடுத்தாங்கிறது ஒரு ஹாஃப் அன் ஹவரில் போலீஸ் கேட்ச் பண்ண மாட்டாங்களா? அதனால் உங்களுக்கு ஒரு உறவு பிடிக்கலைன்னா அந்த உறவோடு போகாதீர்கள். நம்பி அழைச்சிட்டு போய் சோறு கொடுத்து விஷம் வச்சு கொள்வது. இந்த சாப்பாட்டில் விஷம் வச்சது வந்து விருதுநகர் மாவட்டத்தில் ஒரு மர்டர். கணவன் லாரி டிரைவர், மனைவி மேலே ரொம்ப நேசம், சம்பாத்தியம், லாங்கில் போயிட்டு வர்றது, டெல்லி இப்படி போயிட்டு வந்தால் என்ன செய்வாங்கன்னா ஒரு மாதம் கழித்து கூட வருவாங்க டியூட்டியில். ஒரு 15 நாள் ஆகிடும் போயிட்டு மெதுவாக லோடு பிடிச்சி வர்றதுக்கு. வந்து என்ன செய்வாங்க, நான்வெஜ் எல்லாம் எடுத்து வந்து வீட்டில் கொடுத்துட்டு சமன்னு சொல்லிவிட்டு குளிக்கிற முழுவரை அந்த ரெடி பண்ணிவிட்டு சமைச்சு ரெடியாக ஆகிறாங்க. அப்போ விதியேன்னு ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தன் போன் அடிக்கிறான், வா மச்சான் சரக்கு அடிக்கலாம் அப்படின்னு. எப்பயும் வீட்டில் வச்சுருக்க சரக்கை குடிச்சிட்டு சாப்பிட்டு படுக்கிறது தான் பிளானு. இவனே கூப்பிட்டோன்னே சரி கறியெல்லாம் டப்பாவில் எடு, நான் ஃப்ரெண்ட்ஸோட போய் சாப்பிட்றேன்னு போயிட்டு 4 பேர் உட்காந்து சாப்பிட்றாங்க. பட்டு பட்டு 4 பேரும் ஸ்பாட் அவுட்டு. ஒருத்த மாற்றி ஒருத்தன் மயங்குறான். மருத்துவமனைக்கு கொண்டு போகிறதுக்குள்ளே அங்கே போய் எல்லாம் கொலாப்ஸ் ஆகுது. பார்த்தா அந்த கறி குழம்புல விஷம். பொண்டாட்டி புருஷனுக்கு வச்ச விஷம் அது. விதியேன்னு அந்த கறியை எடுத்துகிட்டு போகிறான். வெளியே போய் எக்ஸ்ட்ரா 3 பேர் சேர்ந்து சாவுறான்.
அப்போ என் வீட்டில் உள்ள சாப்பாடு கூடவா வந்து நம்ம பரிசோதனை பண்ணி சாப்பிட முடியும்? கிங்ஸ் இன்ஸ்டியூட்டுக்கு அனுப்பி இல்லை இது விஷம் இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள், பார்த்து சாப்பிட்றோன்னு ஊட்டி விட்டுற வேண்டியதான் நம்மளுக்கு. பொண்டாட்டிக்கு வேறு வழி இல்லை. என்ன சொல்கிறிய? கூல்ட்ரிங்க்ஸா இந்த மண்ணி ஒரு வாய் ஊற்றுமா, நான் ஒரு வாய் ஊற்றிக்கிறேன் போ. அப்படி இப்போ ஆண்கள் ட்ரைனிங் எடுத்தாகணும்.
இல்ல இல்ல, அதான் சொல்றேன். பொண்டாட்டின்னா இந்த மாதிரி பொண்டாட்டின்றதையும் சேர்த்தே சொல்லுங்க சார். ஏன்னா ஒரு சிலர் அப்படி இருக்காங்க.
இல்லை இல்லை, நம்ம ஒரு ஜஸ்ட் ஃபார் ஃபன்னுக்காக சொன்னது.
சொல்றேன்.
இல்லை இல்லை, அப்படி தான் வழியே போல இருக்குது. ஏங்க எத்தனை இந்த மாதிரி தருதலைகள் 10% கூட இருக்காது. 90% வந்து கணவனே உயிராகவே வாழ்கிற மனைவிகள் தாங்க அதிகம். நம் நாட்டுடைய கல்ச்சரே அது தாங்க. இந்த தருதலையெல்லாம் எதில் இதெல்லாம் பொண்டாட்டிலெல்லாம் சேர்க்கக்கூடாது. இதெல்லாம் டீயில் விஷத்தை வைக்கிறது, கூல்ட்ரிங்க்ஸில் விஷத்தை வைக்கிறது. சரி, அந்த டேஸ்ட்டு மாறிடும். எப்படி குடிக்கிறாங்க? புது பொண்டாட்டி கொடுத்தோன்னு அப்படியே கிக்காக எடுத்து அடிக்கிறது போல இருக்குது. டேஸ்ட்டு மாறிடுங்க. ஆக்சுவலாக அந்த கார்பரேட் வாட்டர் இருக்குல்ல கூல்ட்ரிங்க்ஸ், அது எது போட்டாலுமே டேஸ்ட் மாறும். ஆனால் எப்படி குடிக்கிறாங்கன்னு தெரியல. புது பொண்டாட்டி குடிச்சது ஒருவேளை இது இந்த டேஸ்ட்டாக தான் இருக்கு போல இருக்கு, எடுத்து அடிச்சிருது போல இருக்கு.
இப்ப இந்த விஷயத்துல சார், இந்த தண்டனை ஏன்னா கேரளால நடந்ததுக்கான அந்த விஷயங்கள் நம்ம பார்க்கும்போது ஒரு எல்லாருக்கும் ஒரு படிப்பினையா இருக்கட்டும்ன்றதா இருந்தது. இப்ப இதுல இந்த மாதிரியான விஷயங்கள்ல இப்போ அவரு மருத்துவமனையில் இருக்காரு, அவர் பூர்ணமா குணமாகி வரட்டும். ஆனாலும் அட்டம் டு மர்டர் தானே சார், அதுக்கெல்லாம் என்ன மாதிரியான தண்டனைகள் உண்டு?
அட்டம்ப்ட் மர்டர்லாம் 307 போல பழசில் பிஎன்எஸ்ல
எவ்வளவு ஆண்டுகள் அது?
இப்போ வந்து பிஎன்எஸ் திருத்தப்பட்டதில் வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் இம்ப்ரிஸ்மெண்ட்டே கொடுக்கலான்னு சொல்கிறான் ஒரு இதில்.
ஓ.
கொடுத்த வெஞ்சன்ஸை பொறுத்தது, குற்றத்தின் தீவிரத்தை பொறுத்தது. இந்த குற்றத்தின் தீவிரம் கூடுதல். ஏன்னா விஷம் வச்சு கொல்றது வந்து நம்ம தமிழ் மரபுலே கிடையாது. நிறையாளரை விஷம் வச்சு யாரையும் கொல்ல மாட்டோம்.
எந்த மரபுலையுமே கிடையாது சார்.
எந்த மரபும் இல்லை. இல்லை, நம்ம சங்க இலக்கியத்திலேயே அப்படி இல்லவே இல்லை.
கொல்றதுன்றதே இப்ப எந்த இதுலயுமே கிடையாது.
வடக்கு இருந்திருக்காங்க மன்னர்கள். போரில் தோற்று போயிட்டா உண்ணாமல் வடக்க நோக்கி இருந்து செத்து போயிருக்கான். அப்படி மாவீரனாக வாழ்ந்திருக்கானுவோ, விழுப்புண்ணோட சாவணும்னு நினச்சிருக்கான். இப்படிப்பட்ட நம்ம நபர்கள் நம்ம வந்து இதை ஏதாவது இதை தவிர்க்க வேணா வழி சொல்கிறேன். ஏன்னா கிரைமை வந்து தவிர்க்க தான் நம்ம டீச் பண்ண முடியும். திருமண பேச்சு பேசுகிறாங்களா, அந்த பொண்ணுக்கிட்ட குறைந்தபட்சம் உங்களை பிடிக்குதான்னாது கேட்டுருங்க. இந்த பாரு பிடிக்கலன்னா இப்பயே சொல்லு, நீ நானும் போயிடலாம். மனப்பூர்வமாக என்னோட திருமண வாழ்க்கை நடத்துகிற மாதிரி இருந்தால் வா. இல்லை வந்துக்கிட்டு அங்கே ஒரு சேனல் சேட்டிங் பண்ணிக்கிட்டு, இதுவே முதல் ராத்திரி போய் வீடியோ கால் பண்ணியிருக்கு. யார்? சாலினி, பழைய கணவனுக்கு. அப்போ தான் இவன் பார்த்துட்றான். நீ அங்கே ஒரு சேட்டிங் பண்ணிக்கிட்டு, போர்வையை போத்திக்கிட்டு அங்கே ஒரு சேட்டிங் பண்ணிக்கிட்டு, பாத்ரூம் போகல ஒரு லவ்வர்கிட்ட சேட்டிங் பண்ணிக்கிட்டு, அவன் ஆஃபீஸ் போகணுன்னு ஃபுல் சேட்டிங் பண்ணிட்டு உட்காந்துருக்காது. உன்னை நம்பி அவன் வேலைக்கு போகிறான், உனக்காக அவன் ரத்தத்தை சிந்துறான். இவங்க எல்லாம் பெரிய பெண்கள்லாம் பெரிய தியாகிகள் போல் பேசுகிறாங்க நிறையாளர் எல்லாரும். பெண்களை திட்டினா நம்மளாம் ஃபெமினிஸ்ட்டு கொந்தளிச்சிருவாங்க. ஆனால் ஆண் தாங்க தியாகி. பாவங்க அவன். பிறந்து போ, அப்பா அம்மாவுக்கு உழைச்சி போடு, அப்புறம் பொண்டாட்டி பிள்ளைக்கு உழைச்சி போடு, அப்புறம் செத்து போயிடு. அவ்வளோதான் ஆணோட வீதி. ஒருத்தருக்கு தோளில் எவ்வளோ கவலைகளை சுமந்துக்கிட்டு வாழ வேண்டியா இருக்குது, எவ்வளோ பேர்டன் இருக்குது. வீட்டுக்கு பணம் கொடுக்கணும், வாடகை கொடுக்கணும், கரண்ட் பில்லு கட்டணும், குழந்தைங்க படிக்க வைக்கணும், சாப்பாடு கொடுக்கணும், எவ்வளோ விஷயங்கள் இருக்குது.
ஆனால் பெண் அப்படி இல்லையே. ஏங்க வரக்குள்ள பொன்னி அரிசி ஒரு மூட்டை தூக்கிட்டு வந்துருங்க, அது விலை என்ன, அதெல்லாம் இங்கே பேச்சு இல்லை. ஆண் தான் தியாகம் பண்ணுறான், பெண் தியாகம் பண்ணலன்னு நான் சொல்லலை. ஆண் மிகவும் தியாகம் பண்ணுறான், ஒரு குடும்பத்தையே உருவாக்குறான், சகிச்சுக்கிறான், பல விஷயங்களை சகிச்சு தான் அந்த குடும்பத்தை ரன் பண்ணுறான். அப்போ கனவுகளோடு வர்றவனை வந்து நீங்கள் பிடிக்கலைன்னா, இந்த மாதிரி எங்கள் அப்பா அம்மா வற்புறுத்துறாங்க, எனக்கு ஒன்று பிடிக்கல, வேறு ஒருத்தர் லவ் பண்ணுறேன், கல்யாணம் பண்ணாலும் நான் ஓடி போயிடுவேன், நான் மாட்டி விட்றாத, என்னை அடிச்சா கொன்றுவாங்கன்னு சொன்னால் ஆண் மாட்டிட மாட்டான்.
முன்கூட்டியே சொல்லிடுறது.
இல்லை எனக்கு இந்த பொண்ணு பிடிக்கலன்ட்டு போயிடுவான். சிம்பிளாக சொல்லிட்டு போயிடுவான், எனக்கு இந்த பொண்ணு பிடிக்கல. ஆண் பிடிக்கலன்னு சொல்லிட்டு அதுக்கு மேலே ஆணை கம்பல் பண்ண மாட்டாங்க. வீட்டில் 2 நாள் பேசி பார்ப்பாங்க, ஏன்டா உனக்கு என்ன கேடு, அந்த பொண்ணை விட உனக்கு என்னடா, வேண்டாமா, அந்த பொண்ணு ரொம்ப அழகாக இருக்குது, எனக்கு வேண்டாமான்ட்டு போயிட வேண்டியதானே, கழட்டிக்க வேண்டியதானே. ஆண் மாட்ட மாட்டான். அந்த பெண்களுக்கு நான் தான் சொல்கிறேன், உங்களை காதலிப்பதற்கு முழு உரிமை உங்களுக்கு இருக்கிறது. பள்ளி லவ் பண்ணுது, பாம்பு லவ் பண்ணுது, புறா லவ் பண்ணுது, புழு லவ் பண்ணுது, புறா லவ் பண்ணுது, கோழி லவ் பண்ணுது, காக்கா லவ் பண்ணுது, கழுதை லவ் பண்ணுது. யார் பண்ணலை லவ்? எல்லாம் எல்லாத்தையும் பண்ணுது. சொல்லி தொலைங்க, கொலை பண்ணாதீங்க. வந்து நின்றுக்கிட்டு முன்கூட்டியே சொல்லுங்கள். உங்கள் பெற்றோர்கள்ட்டே சொல்ல முடியலையா கமெண்ட்டை சொல்லிவிடுங்க. நீ இந்த அடுத்த மாப்பிள்ளை வர்றவன்ட்டே வடை பச்சி சாப்பிட்டு முடிச்சுன்னு சொல்லிவிடுங்க. பாரு, இந்த வடிவேலு ஒரு படத்தில் பொண்ணு பார்க்க போவார் கோவை சரளாவை, வச்ச பச்சை கிச்செல்லாம் தின்னுட்டு ஓடி போயிடணும், இல்லை விஷத்தை வச்சிருவேன்னு ஃபஸ்ட் நைட்டை போய் இழுத்து போட்டு அடிக்கும். ஆனால் என்னப்பா சொன்ன உடனேன்னு, உங்கள் அப்பா தான் சொன்னார் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு. நீ சொன்ன எங்கள் அப்பா சொன்னா உனக்கு எங்கடா அறிவு போச்சு அப்படின்னு அடிக்கும் தெரியுமா? அதனால அந்த ஃபன்னுக்காக சொல்கிறேன். பட் எனக்கு அதுதான் அன்னைக்கே அது சொல்கிறது இல்லை. கோவை சரளா போட்டு அடி வாங்கிக்கிட்டு காலம் பூரா கஷ்டப்பட வேண்டியது இல்லை. பிடிக்கலன்னா விலகி போங்க. நண்பர்களும் சரி, நட்பு ஒரு அளவு தான்.
எந்த உறவா இருந்தாலுமே விலகிடுறது.
எந்த உறவாக இருந்தாலும் விலகிருங்க. நட்பு அப்புறம் பழக, அப்புறம் ஒரு டாஸ்மார்க் போவ, போதை ஏற, பாட்டில் எடுத்து வயிற்றுல குத்த தேவையாது, பிரிஞ்சிருங்க. சரி மச்சான், நமக்குள்ள கொஞ்சம் பிரிதல் இல்லாமல் இருக்குது, நம்ம கொஞ்ச நாள் பிரிதலோடு இருப்போம், மறுபடியும் சேர்றப்ப சேர்ந்துப்போம் அப்படின்னு விலகி போங்க. மிக்க நன்றி.